ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரெட்டில் வந்து கேக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஏழு பீஸ் ப்ரெட் எடுத்துக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் வந்து அரை பவுலுக்கு வந்து நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். அடுப்பை சிம்மிலே வச்சு நம்ம அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணால் இந்த மாதிரி வரும். இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்ச ப்ரெட்டை போட்டுக்கலாம். ரெண்டு முட்டையை அடித்து ஊற்றிக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். சல்லடையில் வந்து நம்ம இப்போ இப்போ அந்த சர்க்கரை பாகுக்கு மேலே இப்போ குக்கர் நிமிஷம் அடுப்பை சிம்மிலே வச்சு நம்ம வச்சு இப்போ ஃப்ரீசரில் ரெண்டு ஹவர் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரெட் கேக் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.